முயலும் ஆமையும். அடர்ந்த காட்டின் நடுவே ஒரு அழகான காலை பொழுது. சூரியனின் பொன்னிறக் கதிர்கள் மரங்களின் இலைகள் வழியே ஊடுருவி தரையில் அழகிய கோலங்கள் வரைந்தன. காட்டிலுள்ள விலங்குகள் அனைத்தும் தத்தம் வேலைகளில் மும்முரமாக இருந்தன. அந்த நேரத்தில் வேகத்திற்கு பெயர் போன வேயன் என்ற முயல் புல்வெளியில் அங்குமிங்கும் பாய்ந்து விளையாடிக் கொண்டிருந்தது. அதன் வேகத்தையும் துடிப்பையும் கண்ட மற்ற விலங்குகள் ஆச்சரியத்துடன் பார்த்தன. அப்போது அந்த வழியாக நிதிலன் என்ற ஆமை ஒன்று மிகவும் மெதுவாக, ஆனால் உறுதியான அடிகளுடன் நடந்து வந்து கொண்டிருந்தது. அது வழியிலுள்ள பூக்களையும் செடிகளையும் ரசித்தபடியே வந்தது. ஆமையை பார்த்தவுடன் வேயன் முயலுக்கு சிரிப்பு வந்தது. அது துள்ளிக் குதித்து ஆமையின் முன் வந்து நின்றது. ஐயோ நிதிலா, நீ எவ்வளவு மெதுவாக நடக்கிறாய்! உன்னை பார்த்தாலே எனக்கு தூக்கம் வருகிறது என்று கேலி செய்தது. நிதிலன் ஆமை புன்னகையுடன், வேயனே, ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை உண்டு. நான் மெதுவாக இருக்கலாம், ஆனால் என் நிதானம் எனக்கு பலம். நீ வேகமாக இருக்கலாம், ஆனால் அதுவே உனக்கு பலவீனமாகவும் மாறலாம் என்றது. முயலின் கர்வம் புண்பட்டது. என்னுடன் பந்தயத்தில் ஓடி பார்க்க தயாரா? அப்போது தெரியும் யார் சிறந்தவன் என்று என்று சவால் விடுத்தது. அந்த சத்தத்தை கேட்டு சில விலங்குகள் அங்கே கூடின. ஆமை ஒரு கணம் யோசித்தது. உன் வேகத்தின் மீதுள்ள கர்வத்திற்கு ஒரு பாடம் கற்பிக்க நான் இந்த சவாலை ஏற்கிறேன் என்று கம்பீரமாக கூறியது. இந்த செய்தி காட்டு முழுவதும் பரவியது. விலங்குகள் அனைத்தும் போட்டியை காண ஆவலாக இருந்தன. காட்டின் அரசனான சிங்கத்திடம் இந்த விஷயம் சென்றது. சிங்கம்தானே இந்த போட்டிக்கு நடுவராக இருக்க சம்மதித்தது. சிங்கம் முயலையும் ஆமையையும் அழைத்து, போட்டியின் விதிமுறை இதுதான். இங்கிருந்து புறப்பட்டு அந்த தொலைவில் தெரியும் பெரிய ஆலமரத்தைச் சுற்றிவிட்டு மீண்டும் இதே இடத்திற்கு யார் முதலில் வருகிறீர்களோ அவரே வெற்றியாளர் என்று அறிவித்தது. சிங்கம் நிதிலன் ஆமையை பார்த்து, வெற்றி என்பது வேகத்தில் இல்லை, விடாமுயற்சியில் இருக்கிறது. நினைவில் கொள் என்று அறிவுரை கூறியது. போட்டி தொடங்கியது. விசில் ஒலித்த மறுகணமே வேயன் முயல் புயல் போல பாய்ந்து சென்றது. புழுதி பறக்க அது கண்ணிமைக்கும் நேரத்தில் பார்வையை விட்டு மறைந்தது. நிதிலன் ஆமை தன் வழக்கமான மெதுவான நடையில் பயணத்தை தொடங்கியது. பாதி தூரம் சென்ற முயல் திரும்பி பார்த்தது. ஆமை எங்கேயும் கண்ணுக்குத் தெரியவில்லை. ஹா ஹா, அந்த ஆமை இங்கு வந்து சேர மதியமாகிவிடும். நான் சற்று நேரம் இந்த மரத்தடியில் ஓய்வெடுத்துவிட்டுச் செல்லலாம் என்று நினைத்தது. மெல்லிய காற்று வீச முயல் ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கியது. ஆனால் நிதிலன் ஆமை தன் பயணத்தை நிறுத்தவே இல்லை. ஒவ்வொரு அடியாக அது இலக்கை நோக்கி உறுதியுடன் முன்னேறிக் கொண்டிருந்தது. அது உறங்கும் முயலை கடந்து சென்றது.
சிறிது நேரத்தில் நிதிலன் ஆமை இலக்கு கோட்டை அடைந்தது. அதை பார்த்த விலங்குகள் முதலில் திகைத்தன. பிறகு அதன் விடாமுயற்சியை பாராட்டி ஆரவாரத்துடன் கைதட்டி வரவேற்றன. அந்த சத்தம் கேட்டு முயல் உறக்கத்திலிருந்து விழித்தது. சிங்கம் எழுந்து, இந்த போட்டியில் நிதானமும் விடாமுயற்சியும் வெற்றி பெற்றுள்ளன. நிதிலனே வெற்றியாளன் என்று அறிவித்தது. வேயன் முயல் வெட்கி தலைகுனிந்து ஆமையிடம் மன்னிப்பு கேட்டது. அன்று முதல் அது யாரையும் குறைவாக மதிப்பதில்லை என்று உறுதி பூண்டது.